ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது இங்கே பாருங்கள், என்னோடய பையன் எனக்கு மேக்கப் பண்ணிவிட்டு அவன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருந்தான். குழந்தைங்க பொம்பளை பிள்ளைங்க அம்மாவுக்கு மேக்கப் பண்ணிவிடும். அம்மா வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு மேக்கப் பண்ணி பண்ணி விடுவாங்க. தன்னோட பசங்களுக்குமே பண்ணி விட்டு ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுப்பாங்க. இப்போ என் பையன் எனக்கு வந்து ரெண்டு சைடு வந்து இந்த பூ வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருந்தான். இவன் கொடுத்ததும் இல்லாமல் அவன் ஃப்ரெண்டையும் ஃபோர்ஸ் பண்ணி நீயும் குர்றா நீயும் குர்றான்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரி அவனை விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவன் இது இதுவும் இல்லாமல் இதுக்கப்புறம் இன்னொரு பூவும் எடுத்து விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து நித்திச்சுடி மாரி வச்சு விட்டுருந்தான். எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கே. அவன் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசில் தலை பின்னி விடக்குள்ளே இல்லை தலையில் கை வச்சு ஏதோ ஒன்று பண்ணக்குள்ளே எனக்கு தூக்கம் வந்துடும். இ இப்போயும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இவன் தலைமுடியை எடுத்து அந்த மாதிரி பண்ணுறப்பயே எனக்கு ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. இது பண்ணி விட்டு இதை பார்த்தோன்னே எனக்கு செம சிரிப்பு தாங்க முடியல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதையும் வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டானுங்க ரெண்டு பேரும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு தான் எனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தானுங்க. பயங்கரமான ஒரு டாஸ்க்கு. இதுக்கு தானா இந்த ஃபோட்டோ ஷூட்லலாம் நடத்துனீங்க அப்படின்ற மாதிரி நடந்துச்சு. என்னன்னா இப்போ வீடியோவில் வரும் பாருங்கள். இவன் ஒரு பேப்பர் எடுத்து கிழிச்சிட்டு இருந்தான். எதுக்குடா கிழிக்கிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து ராக்கெட் செஞ்சு கொடு அப்படின்றான். ராக்கெட்டா, என்னடா அது, சின்ன வயசில் நான் போர்டு செஞ்சு த மழை தண்ணியில் விட்டு விளாண்டுருக்கிறேன். ஃபோட்டோ எடுப்போம் தெரியுமா பேப்பர்லேயே செஞ்சு, அதை செஞ்சு விளாண்டுருக்கிறேன். ஆனால் ராக்கெட் மட்டும் செஞ்சதே இல்லை. பசங்க ஸ்கூலில் செஞ்சு விளாண்டுட்ருப்பானுங்க. ஸோ அதை நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா எனக்கு ராக்கெட் செய்யணுங்கிற ஆசை இருக்கும், அதை நான் கற்றுக்கிட்டதும் கிடையாது. அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு அதுமாரி செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படிமா புரட்டி போட்டு ஒரு ரெண்டு ராக்கெட்டை செஞ்சு கொடுத்தேன். அவனுங்க பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தானுங்க. ஒரு கேள்வியும் கேட்டுட்டானுங்க. என்னென்னா இது ஒரு ராக்கெட்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு விட்டானுங்க. இவன் இன்னொரு குட்டி பையன் இருக்கான்ல, அவன் போயிட்டு அவங்க வீட்டில் நல்லா சூப்பரான ஒரு ராக்கெட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறதுக்காகவே போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும் அப்போ வந்தான். என்னடா எட்டரை மணிக்கு விளையாட்டு போடான்னு சொல்லி விரட்டி விட்டேன். அப்புறமா தான் யோசித்து பார்த்தேன், கையில் ஒரு பேப்பர் வச்சுருந்தான். ஸோ இது ராக்கெட் செஞ்சு எடுத்து வந்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்தான். அப்போ கேட்டேன், ராக்கெட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தியாடா அப்படின்னு சொல்லி. ஆமாம் அதை காமிக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி அவன் ஆசை ஆசையாக காமிக்க எடுத்துகிட்டு வந்திருக்கான், நம்ம வந்து போடான்னு சொல்லி விரட்டி விட்டோம். ஏன்னா சீக்கிரம் இவனுங்க சாப்பிட்டு சீக்கிரம் படுத்தா தானே அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சி ஸ்கூல் போகிறதுக்கு நம்ம எழுப்ப முடியும்னு சொல்லிட்டு நான் போக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவனுங்க வந்து jolly யாக விளாண்டுட்டு இருந்தானுங்க. ஒரு ராக்கெட் செஞ்சு கொடுத்துட்டு அடுத்த ராக்கெட் செஞ்சிட்ருந்தேன். எப்படியோ அப்படி இப்படிமா தான் செஞ்சு கொடுத்தேன். அதையே அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா ஆசை ஆசையாக வச்சு விளாண்டுட்டு இருந்தானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஒரு ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.